சமீபத்துல சென்னையில சாம்பியன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு விழா செம்ம மாசா நடந்துச்சு. கடந்த அஞ்சு வருஷமா விளையாட்டு உலகத்துல நம்ம ஊர் பசங்க செஞ்ச சாதனைகளை கொண்டாடுறதுக்காகவே இந்த விழா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸும் சினிமா ஸ்டார்ஸும் ஒரே மேடையில சங்கமிச்சது பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா வந்த நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், விளையாட்டுன்றது வெறும் போட்டி கிடையாது, அது ஒழுக்கத்தையும் உழைப்பையும் கத்துக் கொடுக்கிற ஒரு பள்ளிக்கூடம்னு ரொம்ப தெளிவா பேசினாரு. கடந்த அஞ்சு வருஷத்துல நம்ம ஊர் பிளேயர்ஸ் நேஷனல் அளவுலயும் இன்டர்நேஷனல் அளவுலயும் வாங்கி குவிச்ச பதக்கங்களை பத்தி பெருமையா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் சைட்ல இருந்து இன்னும் அதிகமான ஊக்கத்தொகை, நல்ல கோச்சிங், அப்புறம் மைதான வசதிகளை செஞ்சு தருவோம்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு. இந்த விழால ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அது நம்ம யோகி பாபு பேசினதுதான். எப்பவும் மத்தவங்களை சிரிக்க வைக்கிற யோகி பாபு இங்க ரொம்ப உருக்கமா பேசினாரு. சின்ன வயசுல ஃபுட்பால் விளையாடிட்டு சான்ஸ் கிடைக்குமான்னு பல மைதானங்கள்ல காத்து நின்னு இருக்கேன், என்னையும் ஒரு நாளைக்கு விளையாட கூப்பிடுவாங்கன்னு ஏங்கி இருக்கேன்னு தன்னுடைய பழைய நினைவுகளை பகிர்ந்துகிட்டாரு. அப்ப ஆங்கர் சிரிச்சுக்கிட்டே, என்ன இப்ப ரொம்ப ஒல்லி ஆயிட்டீங்க, சிக்ஸ் பேக் எதுவும் ட்ரை பண்றீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு யோகி பாபு அவருடைய ஸ்டைல்ல, சிரிப்பு காட்டுற நமக்கு எதுக்குப்பா சிக்ஸ் பேக்கு, கிடைக்கிற சான்ஸை வச்சு காலத்தை தள்ளிட்டு போயிடலான்னு கவுண்டர் கொடுத்ததும் அரங்கமே சிரிப்புல மிதந்துச்சு. கிரிக்கெட் மேல அவ்வளவு ஆர்வம், சேப்பாக்கம் ஸ்டேடியம் வாசல்ல எல்லாம் வாய்ப்புக்காக நின்னு இருக்கேன்னு தன்னுடைய ஸ்போர்ட்ஸ் வரியை வெளிப்படுத்தினாரு. கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு செஞ்ச சாதனைகளை திரையில காட்டும் போது கைத்தட்டல் சத்தம் காதை பிளந்துச்சு. மொத்தத்துல இந்த விழா வெறும் அவார்ட் ஃபங்க்ஷனா மட்டும் இல்லாம விளையாட துடிக்கிற அடுத்த தலைமுறை பசங்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜியை கொடுத்திருக்குது. குறிப்பா யோகி பாபுவோடைய அந்த உழைப்பு தான் முக்கியன்ற பேச்சு இப்ப சோசியல் மீடியால செம வைரல்.
என்னையப்பா மாட்டி விட்டீங்க ஃபுட்பால் பிளேயர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்னென்னா நைன்டி நைனில் வந்து இந்த கிரவுண்டு நேரு ஸ்டேடியம் வெளியில் வந்து நான் நிறைய என்னோடய சர்டிஃபிகேட்டு மெடல் எடுத்துகிட்டு வந்து வாய்ப்பு தந்தேன். இன்றைக்கி இந்த இடத்துல சாரோட உக்காரது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி சேப்பாக்கத்துலேயும் கிரிக்கெட்டுக்காக ட்ரை பண்ணேன். எப்பவுமே நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே சிஎஸ்கே மேட்ச் ஆனா ஃபஸ்ட்டு கமாண்டராக நம்ம தான் போவோம். அங்கேயும் நான் அந்த மாதிரி வெளியே நின்று இருக்கேன். உழைப்பு தான் எல்லாத்துக்குமே சார். நிறைய பேருக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கீங்க, இன்னும் நிறைய பண்ணணும் சார். Thank you, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இப்போ கிரிக்கெட் பிளேயர் பேசுவேன்.
தொடர்ந்து கதையின் நாயகனா நிறைய பண்றீங்க, அதுக்கு எங்க வாழ்த்துகள். கொஞ்சம் ஒல்லியான மாதிரி வேற தெரியுறீங்க. சிக்ஸ் பேக்ஸ்லாம் ஏதாவது ட்ரை பண்றீங்களா?
எப்பவும் சொல்றதுதான்பா, சிரிப்பு காட்டுற நமக்கு எதுக்குப்பா சிக்ஸ் பேக்கு? கிடைக்கிற வாய்ப்பு வச்சு காலத்தை தள்ளிட்டு போயிடலாம்பா.